Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில நமக்கு ஆதியாகம புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 16வது வசனம். எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டார். தூதனானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக் என்பவர்களின் பேரும் இவர்களுக்கு இருக்க கடவது. பூமியில் இவர்கள் மிகுதியாய் பெருகுவார்கள் என்றார். அல்லேலூயா. ஆண்டவராகிய கிறிஸ்துவான தெய்வம் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர், தலைமுறை தலைமுறையும் ஆசீர்வதிக்கிறவர் அவர். அல்லேலூயா. எல்லா தலைமுறைகளையும் ஆசீர்வதித்து உயர்வான ஸ்தலங்களிலே நிறுத்துகிறவர், 1000 தலைமுறைக்கும் ஆசீர்வாதத்தை கூறுகிறவர். இங்க அவன் சொல்லுகிறான், தேவன் நம்மளை ஆசீர்வதித்து நடத்துவார். ஈசாக்கு, ஆபிரகாம், ஈசாக்கு என்கிற பேர், பிதாக்களுடைய பேர் இவர்களுக்கும் உண்டாயிருப்பதாக. அல்லேலூயா. நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து இந்த பூமியில் பெருக வேண்டும் என்று நினைத்தான். ஆனா அந்த பெருக்கத்தை சாத்தான் தடை செய்தான். இந்த காலத்துல நீங்க நினைச்சு பாருங்க, குடும்ப கட்டுப்பாடுங்கிறது ஒண்ணு கிடையாது. எல்லா இடத்துலையும் அதிகமாய் பெற்றெடுத்து வளர்த்தாங்க. கர்த்தர் கொடுக்காம நிறுத்தின போது, கர்ப்பத்தை அடைத்த போது அது நின்று போனது. ஆனா இப்ப வருங்காலங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? நம்முடைய காலங்கள் எல்லாம் எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிற பேர்ல அநேக கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறாங்க. தேவனுக்கு ஒருவருக்கு பிள்ளை கொடுக்க வேண்டாம் என்று அவர் நினைத்தால் அது பிறக்காது. கொடுக்கணும்னு நினைச்சா அது கொடுப்பார். அல்லேலூயா. இப்படித்தான் நல்லா நடந்துட்டு இருக்கு. ஆனா தேவனுடைய ஆசீர்வாதத்தின் நன்மையை பொல்லாதவர்களாகிய பிசாசின் கிரியையினாலே மனுஷர்கள் அதுக்கு செவி கொடுத்து தேவ சத்தியத்தை விட்டு விலகினார்கள். இன்றைக்கு கூட பாருங்க, மதுபானம் குடிக்காதீங்க, இன்னைக்கு மதுபானத்துக்கு தான் எல்லாரும் செவி கொடுத்து அநேக இடங்களை குடிச்சு கிடக்குறாங்க. விபச்சாரம் பண்ணாதீங்கிறாங்க, அங்கதான் விபச்சாரத்துக்கு அதிகமா இடம் கொடுத்து கிடக்குறாங்க. ஏன்னா மனுஷன் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறான். பிசாசானவன் மனுஷனை இன்று ஆண்டு கொண்டு இருக்கிறான். அல்லேலூயா. தேவனுக்கு இந்த மகிமை உண்டாவதாக. எப்போதும் நாம் தேவனுக்கென்று நாம் வாழ்ந்திருக்கணும். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களாய் நாம் இருப்போம் என்றால் நாம் தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டும் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவனும் இதோ என்னுடைய தேவனுமாய் இருக்கிறவர். அல்லேலூயா. நம்ம பேரை சொல்லி சொல்லிக்கலாம், நம்முடைய தேவன் நமக்கென்று பெருக்கத்தை தருகிற தேவன். பெருக்கத்தை அடைத்து விடாத, பெருக்கத்தின் வாசலை அடைத்து விடாதபடி நாம் எச்சரிக்கையோடு வாழ்வோம் என்றால் நிச்சயமாக இந்த பூமியில ஆபிரகாம கொடுத்த ஆசீர்வாதத்தின் நன்மை நமக்கும் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். God bless.